ஆசாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருவேங்கடநாத யதீந்திர தரிஷ்டம் ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம சடதி கருணைக பாத்திரம் ஸ்ரீ அகோபில வீர ரகராட் சடகோபகிருத்தியம் ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்மதீந்திர மகாதேசிகாய நமஹ. இங்கு எழுந்திருக்கும் பகவத் பகவத் ஆண்டாள் கோஷ்டிகளுக்கும் alwar கோஷ்டிகளுக்கும் அடியனுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியனுக்கு நியமிக்கப்பட்டுள்ள தலைப்பு மந்திர ரத்தினம். அதாவது பேர், அதாவது சுவாமி பிள்ளைலோகாச்சாரியர் இந்த மந்திர ரத்தினத்துக்கு அற்புதமான துவய பிரகடனத்தை சாதிச்சிருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, முதல்ல எடுக்கும்போதே ஆரம்பிக்கிறார். புறம்புண்டான பற்றுக்களை அடைய வாசனையோடே விடுகையும் ஈஸ்வரனே உபாயம் என்று தஞ்சம் என்று பற்றுகையும். அதாவது புறம்புண்டான பற்றுகள். இந்த புறம்புண்டான பற்றுகள்னா என்ன? அதாவது எம்பெருமானை தவிர்த்த மற்றவை அனைத்துமே புறம்புண்டான பற்றுக்கள். என்ன சொல்றாருன்னா, முதல்ல இந்த புறம்புண்டான பற்றுக்களை விட்டுடுங்கோ, விட்டுட்டு எம்பெருமானே தஞ்சம் என்று பற்றுங்கள். அடுத்தது சொல்றார், பேரு தப்பாதென்று துணிந்திருக்கை பேற்றுக்கு துவரிக்கை. அதாவது எம்பெருமான தஞ்சம்னு பற்றின்ற பிறகு வீடு பேரு நமக்கு கண்டிப்பா உண்டு. அதனால பேரு தப்பாது, அதாவது அந்த பேட்டில வந்து எந்த ஒரு கடுகளவு கூட ஒரு சந்தேகம் இருக்கக்கூடாது. பேரு தப்பாது என்று துணிந்திருக்கை பேற்றுக்கு துவரிக்கை. அதாவது துவரிக்கைனா, அதாவது alwar என்ன சொல்லுவாருன்னா, கூவிக்கொள்ளும் காலம் இன்னும் குறுகாதோ அப்படின்ற மாதிரி பாகவதால என்ன பண்ணுவார்னா, அப்படியாக இந்த பேற்றுக்கு வந்து நாம தரி துவரிக்கை அதையே நினைச்சுட்டு எப்பதான் நம்மள எம்பெருமான் அழைச்சிட்டு போவானோன்னு சொல்லி அதே சிந்தனையாவே இருக்கணும்னு சொல்றார். பேரு தப்பாது என்று துணிந்திருக்கை பேற்றுக்கு துவரிக்கை. அடுத்ததா சொல்றார், இருக்கும் நாள். அதாவது என்ன சொல்றேன்னா, perumal நம்ம பேரு கேட்டுட்டோம், எம்பெருமான் தஞ்சமாக பற்றிருந்தாலே பேரு நமக்கு உறுதி ஆயிடுச்சு. அந்த பேற்றுக்கு நாம துவரிக்கணும், என்னைக்குதான் நம்மள எருமா எம்பெருமான் அழைச்சிட்டு போவானோ அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கத்தோடு இருக்கணும். இருக்கிற வரைக்கும் என்ன சுவாமி பண்ணணும் அப்படின்னு கேட்டா அதை சொல்றார். அடுத்ததாக, இருக்கும் நாள் உகந்தருளின நிலங்களிலே பிரணவனாய் எம்பெருமானுடைய குணானுபவ கைங்கரியங்களிலே பொழுதுபோக்காகையும். என்ன சொல்றாரு? பொழுது மற்றவை அனைத்தும் பொழுதுபோக்கு இல்லை, எம்பெருமானது குண அனுபவ அனுபவ கைங்கரியங்களிலே பொழுதுபோக்காக இருக்கும். அப்படி இருக்கணும். இப்படி இருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஏற்றமறிந்து உகந்திருக்கை அப்படின்னு அடுத்ததாக சாதிக்கிறார். அடுத்ததாக thirumantraத்திலும் துவயத்திலும் நியதனாகையும். இந்த ரெண்டு thirumantra துவயம் இந்த ரெண்டு இந்த இரண்டுத்திலுமே ஆசையோடு இருக்கணும். நியதனாகையும் ஆச்சாரியன் பக்கலிலும் ஆச்சாரியத்தில் பிரேமை கணக்க உண்டாக வேண்டும். எம்பெருமான் பக்கலிலும் பிரேமையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதாவது எம்பெருமான் நம்மளை என்னைக்குதான் அழைச்சிட்டு போவானோ தெரியலன்னும் போது இருக்கிற காலத்துல என்ன பண்ணணும்னா, alwar மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்யதேசங்களிலே சென்று அவனது குண அனுபவ கைங்கரியங்களிலே ஈடுபட்டு இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய ஏற்றமறிந்து அவர்களிடத்திலே பற்ற வேண்டும். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஏற்றமறிந்து அவர்களுக்கு உகந்தவர்களாக இருக்க வேண்டும். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஏற்றமறிந்து உகந்திருக்கை. அதுவும் இல்லைன்னா thirumantra துவயம் இவற்றை இரண்டிலும் பிரேமமாக அனுசந்தானம் செய்ய வேண்டும். ஆச்சாரியன் பக்கத்திலே பிரேமையோடு இருக்கணும். ஆச்சாரியன் பக்கத்தில் பிரேமையாக இருந்தாலும் சரி, எம்பெருமான் பக்கத்திலும் பிரேமையோடு இருந்து கிருதஜனாய் போருகை அப்படி சாதிக்கிறார். அடுத்ததாக இவை இரண்டும் வைஷ்ணவ அதிகாரிக்கு அவசியாபேஷிதம். அதாவது ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் சொன்னா இத்தகைய ஒரு தகுதிகள்லாம் இருக்கணும். அதாவது இத்த இத்த இந்த விதமான ஒரு குவாலிஃபிகேஷன் சுவாமி பிள்ளை ஆச்சாரியர் அற்புதமா சாதிக்கிறார். ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன்னா முன்ன சொன்னோம் இல்லைங்களா, அதாவது எம்பெருமானே ஃபர்ஸ்ட் புறம்புண்ட எம்பெருமானை தவிர்த்த மற்ற அனைத்து சிந்தனைகளையும் விடணும். எம்பெருமானைய தஞ்சம் என்று பற்ற வேண்டும். எம்பெருமானை தஞ்சம் என்று பற்றியதாலே அவன் நமக்கு பேறு கொடுப்பான் அப்படின்னு அந்த பேற்றை நாம துணி அந்த பேற்றை நாம ஒரு துணிச்சலோட எந்த வித ஒரு சந்தேகமும் இல்லாம பேற்றுக்கு துணிந்திருக்கை, அந்த பேற்றை நமக்கு என்றை என்றைக்குத்தான் கொடுப்பானோ என்று பேற்றுக்கு கோரிக்கை அவற்றையே நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். இருக்கின்ற காலங்களிலே எம்பெருமானது மங்களாசாசன குணங்களிலே அவனது திவ்ய தேசங்களிலே சென்று குண அனுபவ கைங்கரியங்களை செய்து கொண்டு அவற்றை பொழுதுபோக்காய் கொள்ள வேண்டும். அதான் முக்கிய, பொழுதுபோக்காய் கொள்ள வேண்டும் சொல்றார். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஏற்றவறிந்து அவர்களிடத்திலே உகந்திருக்கை. இவை அனைத்தும் ஸ்ரீ வைஷ்ணவ அதிகாரிக்கு அவசியாபேஷிதம். இதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, இவை உடையவர்களுக்கு ரகசியத்ரயம் அனுசந்தேயம். அதாவது சுவாமி சாதிச்ச மாதிரி அந்த ரகசியத்தை ரகசியத்ரயம் இதை தெரிஞ்சுக்கிறவா எல்லாருமே இப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அடுத்ததாக என்ன சொல்றாருன்னா, கடைசியோட சொல்றார், ஞானம் விரக்தி சாந்தி இவை உடைய பரமசாத்விகனோடே சகவாசம் பண்ணுகை. அதாவது ஞானம், ஞானம் எதை பத்தி இருக்கணும்? எம்பெருமானை குறித்த ஞானம். விரக்தி என்ன? இந்த சம்சார சாகரத்தை பார்த்த உடனே ஒரு விரக்தி வரணும். எம்பெருமானை தவிர்த்த அனைத்திலுமே ஒரு விரக்தியா இருக்கணும். ஞானம், விரக்தி, சாத்விகம், அதாவது சாந்தமா இருக்கணும். இப்படி இருக்கக்கூடிய பரமசாத்விகனோட சகவாசம் பண்ணுகை அப்படின்னு சொல்றார். அதாவது சுவாமி நம்மாழ்வார் சொல்லுவார், நாட்டாரோடு இயல்பொழிந்து நன்னினம் நாராயணனையே அப்படின்னு சொல்லுவார். அது போல இந்த நாட்டாரோடு இயல்பொழிந்து ஞானம், விரக்தி, சாந்தி, எம்பெருமானை தவிர்த்த மற்ற அனைத்திலுமிருந்து விரக்தி, இத்தகைய குணங்கள் இருக்கும் போதே சாந்தமாக பரமசாத்விகனை போல் இருக்க வேண்டும் அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்ததாக இப்போதுதான் இகத்திலே வரார்.
துவயம். துவயம் என்னன்னா முதல்ல இரண்டு பதம். ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. அதாவது இந்த துவயத்தை வந்து இரண்டு கூறுகளாக பிரிப்பார்கள். என்னன்னா முற்கூற்று முதல் வரி இரண்டாவது வரி. என்ன சொல்றாருன்னா முற்கூற்றால் ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்தே பெரிய பிராட்டியாரின் துணை கொண்டு எம்பெருமான் திருவடிகளை உபாயமாக பற்றுதல். அதான் இதோட பொருள். ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்தே. அடுத்ததாக என்ன? ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா பெரிய பிராட்டியாரின் துணை கொண்டு எம்பெருமான் திருவடிகளை உபாயமாக பற்றுதல். அடுத்து என்ன சொல்றாருன்னா அப்படி உபாயமாக பற்றப்பட்ட, அதாவது என்னன்னா பெரிய பிராட்டியாரின் துணை கொண்டு உபாயமாக பற்றப்பட்ட எம்பெருமானது திருவடியிலே அடிமை இறக்க வேண்டும். அதாவது எம்பெருமானது திருவடிகளே கைங்கரியம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். இப்ப முதல்ல இதுல முதல் பதம் ஸ்ரீ. ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபக்தி. இப்ப என்னன்னா ஒவ்வொரு பதமா அதோட அர்த்த வருஷங்களை பார்ப்போம். ஸ்ரீ, ஸ்ரீ என்றால் பெரிய பிராட்டியாருக்கு திருநாமம். ஸ்ரீ ஸ்ரீயதே ஸ்ரயதே, ஸ்ரீயதே ஸ்ரயதே, அதாவது ரெண்டு ஸ்ரீனா ஆறு விதமான அர்த்தங்களை கொடுக்கிறது. ஆனா இந்த இடத்துல ஸ்ரீயதே ஸ்ரயதே, ஸ்ரீயதே ஸ்ரயதே என்ன சொல்றாருன்னா இதுக்கு அர்த்தம் எல்லோருக்கும் இவளை பற்றி ஸ்வரூப லாபமாய் இருக்கும்படி இவள் தனக்கும் அவனை பற்றி ஸ்வரூப லாபமாய் இருக்க வேண்டும். அதாவது என்ன சொல்றாருன்னா முதல்ல ஸ்ரீயதே, ஸ்ரீனா ரெண்டு அர்த்தம், ஸ்ரீயதே ஸ்ரயதே. ஸ்ரீயதேல என்ன சொல்றாருன்னா பிராட்டியானவள் எப்படிப்பட்டவள்னா எல்லோராலும் உபாயமாக பற்றக்கூடியவள் தான் பிராட்டி. இதற்கர்த்தம் எல்லோருக்கும் இவளை பற்றி ஸ்வரூப லாபமாய் இருக்கும் அப்படின்னு சொல்றார். அடுத்தது என்ன வார்த்தை? சிரகதே. சிரகதேனா எல்லோருக்கும் இவளை பற்றி ஸ்வரூப லாபமாய் இருக்கும், இவள் தனக்கும் அவனை பற்றி ஸ்வரூப லாபமாய், அதாவது எல்லாராலும் உபாயமாக பற்றக்கூடியவள் பெரிய பிராட்டியார் ஸ்ரீயதே. அடுத்ததாக எல்லோராலும் உபாயமாக பற்றக்கூடிய பெரிய பிராட்டி என்ன பண்றாள்னா எம்பெருமானையே உபாயமாக பற்றுகிறாள். அதான் சிரகதே. இதில் ஸ்ரீயாகப்பட்டது புருஷாகாரமாக சொல்லுகிறது. அது புருஷாகாரம் அல்ல, புருஷகாரம். அதாவது என்னன்னா எம்பெருமான் ஒருவனே புருஷன், மற்றவை அனைத்தும் ஸ்திரீகள். அதாவது இந்த பெரிய பிராட்டி என்ன பண்ணுவான்னா புருஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா தன்னை அண்டி வருபவர்களுக்கு அளவில்லாமல் கருணையை கொடுப்பவன் புருஷன். ஆக என்ன சொல்றாங்கன்னா இங்க பெரிய பிராட்டியார புருஷ புருஷகாரமானவள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புருஷகாரத்துக்கு என்ன அர்த்தம்னா எம்பெருமானுக்கு புருஷன் அப்படின்ற ஒரு குணம் இருக்கிறது. அந்த எம்பெருமானுக்கு புருஷன் அப்படின்ற ஒரு குணத்தை கொடுக்கக்கூடியவள் பெரிய பிராட்டி. அதனால பெரிய பிராட்டிக்கு புருஷகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க நம்முடைய பூர்வாச்சாரியர்கள்லாம். அதாவது ஸ்ரீ என்பது புருஷகாரமாக, அதாவது ஸ்ரீ, அடுத்ததாக ஸ்ரீமன், ஸ்ரீமன் நாராயண. முதல்ல ஸ்ரீமன். இது என்னன்னா பொதுவா ஸ்ரீ பக்கத்துல ஸ்ரீமத் என்ன சொல்லுவார்னா பெரிய பிராச்சியார், அஹ், பெரிய வாச்சான் பிள்ளை சொல்லுவார், ஸ்ரீ, அஹ், பிள்ளை லோகாச்சாரிய சொல்லுவார், ஸ்ரீமத் மதுப்பாலே இருவர் சேர்த்தியும் நித்தியம் என்கிறது. அந்த இடத்துல வந்து ஸ்ரீ மத்தா வரணும். இருந்தாலுமே அதற்கு அடுத்ததாக நாராயணபதம், ஸ்ரீமன் நாராயணபதம் வர்றதால இதற்கு முன்னாடி ஸ்ரீ மத்தாகப்பட்டது ஸ்ரீமன் என்று திரிந்து மாறிவிடுகிறது. இப்ப ஸ்ரீமன் பெரிய பிராட்டியாருடைய perumal சேர்ந்திருக்கிற நிலை ஸ்ரீமன். ஏன் எப்பொழுதுமே பெரிய பிராட்டியார் கூட perumal சேர்ந்துட்டு இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீமன் என்ன இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நீரிலே நெருப்பு கிளறுமா போலே, என்னன்னா நீரிலே நெருப்பு கிளறுமா போலே குளிர்ந்த திருவுள்ளத்திலே அபராதத்தால் சீற்றம் பிறந்தால் பொறுப்பது இவளுக்காக. அற்புதமான வாக்கியம். என்ன சொல்றாருன்னா, நீரில வந்து நெருப்பு உருவாகாது. அப்படி ஒரு, ஒரு கால் உருவாச்சுன்னா நீரிலே நெருப்பு கிளறுமா, நீரிலே நெருப்பு கிளர்ந்தால் அபராதத்தால் சீற்றம் பிறந்தால் பொறுப்பது இவளுக்காக. அதாவது எம்பெருமான் வந்து வாத்சல்யன், அவருக்கு எம்பெருமானுக்கு கோபமே வராதான். அப்படி என்னதான் கோபமே வராம இருந்தாலும் கூட இந்த நம், நம் போன்ற சேதனர்கள் என்ன பண்ணுவோம்னா அவனுக்கு கோபத்தை வர வச்சிருவோம். நீரிலே நெருப்பு கிளறுமா போலே குளிர்ந்த திருவுள்ளத்திலே சீற்றம் பிறந்தால் பொறுப்பது எவளுக்காக? பெரிய பிராட்டியாருக்காக எம்பெருமான் பொறுத்து கொள்வானா. ஆக ஸ்ரீமன் ஸ்ரீயாக பெரிய பிராட்டியாருடைய சேர்ந்த எம்பெருமான் நம் போன்ற சேதனங்களுக்காக பிராட்டியின் புருஷகாரத்தால் நமது சீற்றங்களை பொறுத்துக் கொள்கிறார். நீரிலே நெருப்பு கிளறுமா போலே குளிர்ந்த திருவுள்ளத்திலே அபராதத்தால் சீற்றம் பிறந்தால் பொறுப்பது இவளுக்காக. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, துவயத்துக்கு அதிகாரி ஆகிஞ்சன்யம் அனன்யகதத்தியம் உடையவன். அதாவது இந்த துவயத்துக்கு யார் அதிகாரி அப்படின்னு சொல்றாங்கன்னா சொல்றாங்க ஆகிஞ்சன்யம். ஆகிஞ்சன்யம்னா என்னன்னா எதுவுமே செய்ய வேண் எதுவுமே இல்லாத ஒரு நிலை. அதாவது என்ன சொல்லுவார் alwar, என்ன சொல்லுவார்னா கைமுதல் ஒன்றில்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு alwar சாதிப்பார். அதுபோல கைமுதல் ஒன்றில்லாதல் ஒன்றில்லாமல் இருக்கக்கூடிய நிலை ஆகிஞ்சன்யம். அனன்யகத அனன்யகதித்வம் அப்படின்னா என்னன்னா எம்பெருமான் ஒருவனே உபாயம், அவனை தவிர்த்த வேறொரு உபாயம் இல்லை. alwar என்ன சொல்லுவார்னா தாளும் தடக்கையும் கூப்பி பணியும் அவர் கண்டீர் சொல்லுவார். இதுக்கு விலட்சணம் என்னன்னா ஆகிஞ்சன்யம்னா கைமுதல் ஒன்றில்லாமல் அந்த கையை கூப்பிண்டு இருக்கிற நிலை, என் கையில எதுவுமே இல்லை, கையை கூப்பிண்டு இருக்கிற நிலை. அனன்யகத அனன்யகதித்துவம் எல்லாமே நீயே துணை, உனையன்று வேறொரு துணை இல்லை. அவன் என்ன சொல்லுவார்னா தாளும் தடக்கையும் கூப்பி, இந்த கைகள் ரெண்டு கூப்பி இருக்கிறது என்ன சொல்லும்னா ஆக்கிஞ்சன்யம், என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்றது. இந்த தாளும் தடக்கையும், அதுக்கு முன்னாடி இந்த கால்கள் இந்த பாதங்கள் இரண்டும் அப்படியே ஒரு சேர கூப்பிண்டு இருக்கிற நிலை என்னன்னா உனையன்றி வேறொரு துணை இல்லை. அதாவது இந்த ரெண்டு காலுமே ஒரு காலை விட்டு ஒரு கால் பிரிஞ்சாதான் நீ வேறொரு துணையை தேடி போக வேண்டியது இருக்கும். இந்த ரெண்டு காலுமே, அதாவது கைகள் எப்படி கூப்பிட்டு இருக்கிறதோ அது போலவே இந்த இரண்டு பாதங்களும் கூப்பிட்டு இருக்கிறதால உனையன்றி வேறொரு துணை வேறொரு துணை இல்லை. அனன்ய கத அனன்ய கதித்வம், எம்பெருமான் ஒருவனே உபாயம் அப்படின்னு சொல்றார். இந்த துவயத்துக்கு அதிகாரியானவர் இந்த ஆகிஞ்சன்யமும் அனன்ய கதித்வம் என்ற இரண்டு குணங்களையும் கொண்டவராக இருப்பார். அதாவது இப்பொழுது என்ன சொன்னோம், ஸ்ரீமன் பெரிய பிராட்டியார், பெரிய பிராட்டியாரோடு சேர்ந்த எம்பெருமான் ஸ்ரீமன். அடுத்து என்ன சொல்றாருன்னா நாராயண பதம். அதாவது எம்பெருமானுக்கு சுவாதந்திரியம்னு ஒரு குணம் இருக்கிறது. எம்பெருமானுக்கு சுவாதந்திரியம் தலையெடுக்கும் பொழுது பிராட்டியின் புருஷாகார பலத்தால் அந்த சுவாதந்திரியம் நிலை குனிந்து பெரிய பிராட்டியாரின் புருஷகாரத்தால் ஒரு ஐந்து குணங்கள் பிறக்கிறது. அந்த ஐந்து வித குணங்களை சொல்லுகிறது இந்த நாராயண பதம். என்னன்னா சுவாமித்வம், முதல்ல வாத்சல்யம், சுவாமித்வம், சௌசீல்யம், சௌலபியம். அதாவது வாத்சல்யம், குற்றம் கண்டு வெறுவாமைக்கு வாத்சல்யம். அதாவது எம்பெருமான் என்ன எப்படிப்பட்டவன்னா, நாம் எவ்வளவு ஒரு குற்றம் பண்ணாலும் அந்த குற்றத்தை எல்லாம் பொறுத்து கொண்டு கருணையோட பார்ப்பாராம். அதுக்கு பேர் வாத்சல்யம். குற்றம் கண்டு வெறுவாவை வெறுவாமைக்கு வாத்சல்யம், காரியம் செய்யும் என்று துணிகைக்கு சுவாமித்வம். என்னன்னா நம்ம எவ்வளவு பாவம் பண்ணியிருந்தாலும் நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கும், என்னடா இது நாம இவ்வளவு பாவம் பண்ணியிருக்கோம், எம்பெரும் எம்பெருமான் நம்மளை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்வானா அல்லது நமது காரியத்தை பூர்த்தி செய்வானா அப்படின்னு யோசிக்கிறச்ச காரியம் செய்யும் என்றும் காரியம் செய்யும் என்று துணிகைக்கு சுவாமித்வம் அப்படின்ற குணம் பயன் தருகிறது. சௌ சௌசீல்யம், சௌசீல்யம் எம்பெருமானது குண அனுபவங்கள். சௌலபியம், சௌலபியம்னா எம்பெருமானது வடிவழகு போன்றவை. இந்த சௌல இந்த சௌலபியத்துக்கு எல்லை நிலம் அர்ச்சாவதார அர்ச்சாவதார விக்கிரகங்கள். அதாவது alwar ஆச்சாரியர்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட இந்த திவ்யதேச எம்பெருமான்களிலே இந்த சௌலபியத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் சொல்றார். ஆக வாத்சல்யம், சுவாமித்வம், சௌசீல்யம், சௌலபியம் இந்த நான்கு விதமான குணங்கள் பெரிய பிராட்டியாரின் புருஷகாரத்தால் பிறக்கிறது. அதான் என்ன சொல்றாருன்னா, எம்பெருமானது சுவாதந்திரியம் தலை சாய்க்கும் பொழுது, எம்பெருமானது சுவாதந்திரம் தலை சாய்க்கும் பொழுது பெரிய பிராட்டியாரின் புருஷகார பலத்தாலே இந்த நான்கு விதமான குணங்கள் எம்பெருமானுக்கு பிறக்கிறது. ஆக இந்த இத்தகைய நான்கு குணங்களுக்கு இந்த நான்கு குணங்கள் பிறப்பதற்கு பெரிய பிராட்டியாருடைய புருஷகாரமே முக்கியம். அடுத்ததாக ஸ்ரீமன் நாராயண சரணௌ. சரணவுனா இந்த திருவடிகள். அதாவது பெரிய பிராட்டியாரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நான்கு வித குணங்களை உடைய எம்பெருமானது திருவடிகளை சரணௌ சரணம். சரணம்னா திருவடிகள், சரணம்னா அதாவது சரணம்னா என்ன சொல்றாருன்னா உபாயம், சரணம்னா திருவடிகள், சரணம். இந்த திருவடிகளுக்கு என்ன சொல்வார்னா சரணவ் திருவடிகள், அதாவது பிராட்டியும் அவனும் விடிலும் திருவடிகள் விடாது வன்புகழ் நாரணன் தின்கடல் சேரி அப்படின்னு alwar சொன்ன சொன்ன மாதிரி பிராட்டி விட்டாலும் சரி perumal விட்டாலும் சரி இந்த எம்பெருமான இந்த திருவடிகளை பற்றுண்டுமானால் அந்த திருவடிகள் ஒருபோதும் நம்மை விடாது. சரணவ். அடுத்ததாக சரணம், அந்த திருவடிகளை உபாயமாக, எதற்கு நாம் உபாயமாகனா அனிஷ்ட பிராப்திக்கு, அனிஷ் அனிஷ்ட அனிஷ்ட நிவாரணத்துக்கும் இஷ்ட பிராப்திக்கும் உபாயமாக இந்த திருவடிகள் இருக்கிறது. என்னது அனிஷ்ட இஷ்ட பிராப்தி? இஷ்ட பிராப்தினா நமக்கு எது தேவையோ அதை கொடுப்பது இஷ்ட பிராப்தி. நமக்கு எது தேவைன்னு எம்பெருமானுக்கு தெரியும். அதாக அந்த இஷ்ட பிராப்தியும் கொடுக்கும். அனிஷ்ட நிவாரணம், நமக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அது எல்லாத்தையும் போக்கிக் கொடுக்குது. அதாவது நாம் எது எதெல்லாம் எம்பெருமானத்துல விண்ணப்பிக்கிறோமோ அது எல்லாமே அனிஷ்ட நிவாரணம், எல்லாமே தேவையில்லாத விஷயங்கள். எம்பெருமானா பார்த்து நமக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கிறான்னா அவை அனைத்தும் இஷ்ட பிராப்தி. ஆக இந்த எம்பெருமானது திருவடிகளை சரணமாக பற்றுகிற பொழுது அந்த திருவடியாகப்பட்டது நமக்கு நம்முடைய இஷ்ட பிராப்தியை பூர்த்தி செய்கிறது, அனிஷ்ட நிவாரணத்தை விளக்குகிறது. அதாவது நமக்கு எது எவையெல்லாம் தேவையில்லையோ அனைத்தையும் போக்குகிறது. ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபக்தே, அத்தகைய ஒரு திருவடிகளை உபாயமாக பற்றுகிறேன். அதாவது முன்னமே முன்னமே கூறியபடி என்னன்னா இந்த முதல் கூற்று, இந்த முதல் கூற்றுல என்ன சொல்லுதுன்னா பெரிய பிராட்டியாரின் துணை கொண்டு எம்பெருமானது திருவடிகளை உபாயமாக பற்றுகிறது. ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபக்தே. அடுத்ததாக இரண்டாவது வரி ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. ஸ்ரீமதே அதாவது சர்வசேஷியாய் உள்ள இந்த எம்பெருமான் பிராட்டியாரே பிராட்டியாரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நிலை ஸ்ரீமதே நாராயணாய சர்வசேஷியாய் உள்ள சுவாதந்தர்யம் உடைய அந்த எம்பெருமானிடம் ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. அதாவது ஏன்னா இப்ப என்ன சொல்றேன்னா முதல்ல சரணாகதி பண்ணும் போதுமே பெரிய பிராட்டியாரோடு சேர்ந்து இருக்கிற நிலைமையிலே தான் பெரிய பிராட்டியாரின் துணை கொண்டுதான் போய் எம்பெருமானுக்கு சரணாகதி பண்ணணும். அவனுக்கு கைங்கரியம் செய்யற போது என்னன்னா பிராட்டியாரோட பிராட்டியாரோட சேர்ந்திருக்கக்கூடிய நிலையிலே தான் கைங்கரியம் செய்யணும்னு சொல்றாங்க. ஏன்னா முன்னமே கூறியபடி என்னன்னா, குளிர்ந்த திருவுள்ளத்துடைய அபராதம் பிறந்தால் பொறுப்பது இவளுக்காக சொல்லிட்டோம். அதெல்லாம் என்ன பண்ணுவான்னா, நாம் எம்பெருமானுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ற பண்றச்ச ஏதாவது அபராதம் வந்துட்டா அந்த சமயத்துல பெருமிராட்டியாரோட அனுகிரகத்தாலே நமக்கு அந்த, அந்த இடத்துல ஏற்படக்கூடிய விக்னங்கள் விக்னங்கள் அதாவது அந்த குற்றங்களை எல்லாம் எம்பெருமான் கண்டுகொள்ள மாட்டான், பொறுத்து கொள்வான். அது என்ன சொல்லுவான்னா, பெரியபிராட்டியாருக்கு ஒரு, ஒரு விலட்சணம் சொல்லுவாங்க. என்னன்னா, பிரஜையினுடைய தொட்டிலையும் பர்த்தாவுடைய படுக்கையும் விடாதே இருக்கும் மாதாவை போலே. அதாவது பிராட்டி என்ன பண்ணுவான்னா, ஈஸ்வரனை அழகாலே திருத்தும், சேதனனை அருளாலே திருத்தும் என்னும்படி அத்-, அத்தகைய ஒரு சமயத்திலே எம்பெருமானுக்கு வாத்சல்யம் எம்பெருமானையும் திருத்தி விடுவாள். நம்மை போன்ற சேதனர்களை அவளது அருளாலே கொண்டு திருத்தி விடுவாள். என்ன சொல்வார்னா, சில டைம் சில சமயம் என்ன சொல்வார்னா, சுவாமி இது மாதிரி perumal தான் சுவாதந்திரனாச்சே, அவன் தான் சுதந்திராதீசனாச்சே, அவன் எப்படி பிராட்டியா பிராட்டியோட ஒரு பிராட்டியோட ஒரு செயலுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறச்ச பிள்ளைலோகாச்சாரியர் அடுத்த கூற்றிலே சாதிக்கிறார். என்ன சொல்றாருன்னா, திருவடியை பொறுப்பு திருவடியை பொறுப்பிக்கும் இவள், திருவடியை பொறுப்பிக்க செய்யும் இவள் தன் சொல் வழிவருபவனை பொறுப்புக்க செல்ல வேண்டாவிரே அப்படின்னு. அதாவது பிராட்டியா பிராட்டி சொல்றது perumal கேட்கலன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு சந்தேகம் எழு-, எழும்பொழுது சுவாமி பிள்ளைலோகாச்சாரியர் இந்த வசனத்தை வைக்கிறார். திருவடியை பொறுப்பிக்க செய்யும் இவள் தன் சொல் வழிவருபவனை பொறுப்பிக்க செல்ல வேண்டாவிரே. அதாவது என்னன்னா, அதாவது ஸ்ரீராமாயணத்திலே சீதா பிராட்டி சிறை இருக்கிறார். ராவண யுத்தம் முடிஞ்ச உடனே என்ன பண்றாருன்னா, அனுமர் அனுமன் நேரா போய் பிராட்டிட்டு சொல்றார், தாயே இது மாதிரி ராவண யுத்தம் முடிஞ்சிடுச்சு, நீங்க அயோத்திக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்றார். அப்படி சொல்றச்ச என்ன பண்றாருன்னா, அனுமன் சும்மா இல்லாம என்ன பண்றாருன்னா பிராட்டிகிட்ட கேட்கிறார், தாயே இது மாதிரி இந்த ராட்சசிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, நீங்க வேணா சொல்லுங்க, இப்பொழுதே இந்த ராட்சசிகளை க்ஷணப்பொழுதிலே அழித்து விடுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க அனுமார். உடனே பிராட்டிக்கு கோவம் வந்து என்ன பண்றாருன்னா, அடே குரங்கே அப்படின்னு அனுமார் ரொம்ப கடிஞ்சுக்கிறாங்க. இங்க என்ன சொல்றாருன்னா, ராட்சசிகள் தோஷம் பிரசித்தம், பிராட்டியாலே ராட்சசிகள் தோஷம் பிரசித்தம். அப்ப பிராட்டி சொல்றாங்க, நீ நீ எதுவும் செய்ய வேண்டாம், அவர்களது எஜமான் கூறிதான் அவர்கள் இதை செய்தார்கள், அதனால நீ எதுவும் செய்ய வேண்டாம் சொல்லி அனுமார் அந்த இடத்துல கண்டிச்சுட்டு அனுப்புறாங்க. இங்க என்ன சொல்றாருன்னா, திருவடியை பொறுப்பு, அதாவது என்னன்னா, அதாவது தன்னுடைய பர்த்தா எம்பெருமான் சர்வேஸ்வரன் எம்பெருமான் மூன்றாவதாக ஒரு மனுஷன் தான் திருவடி. அப்படியாப்பட்ட அந்த திருவடியவே பொறுப்பிக்க செய்து விட்டால் பிராட்டி தன் சொல் வழி வருபவன், அதாவது தான் சொல்றதை கேட்கக்கூடிய அந்த எம்பெருமானது குணங்களை வந்து இவள் மாத்திர மாட்டாளா அப்படின்ற மாதிரி திருவடியை பொறுப்பிக்க செய்யும் இவள் தன் சொல் வழிவருபவனை பொறுப்புக்க செல்ல வேண்டாவிரே அப்படின்ற மாதிரி இந்த பிராட்டியானவள் ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே நாராயணாய நமஹ என்னும்படியாக இந்த பிராட்டியாரு பிராட்டியாரோடு சேர்ந்த எம்பெருமானிடத்திலே நாம் கைங்கரியங்களை செய்ய வேண்டும். அது என்ன சொல்றாருன்னா, கைங்கரியத்துக்காக நாம் எம்பெருமானிடத்திலே பிரார்த்திக்கலாம் என்று சுவாமி பிள்ளைலோகாச்சாரியர் தம்முடைய வசன தம்முடைய வயப்பிரகடனத்திலே அற்புதமாக சாதிக்கிறார் என்று கூறி இந்த எம்பெருமானிடத்திலே பிராட்டியாரோட சேர்ந்து இருக்கக்கூடிய எம்பெருமானத்திலே கைங்கரியம் செய்வோம் என்று கூறி அடியோடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.